Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் உங்களுக்கு செமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog, ரெண்டு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வெயிலில் அவதிப்பட்டு ஒரு விஷயத்தை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் எதுக்கு தான் நாங்கள் வாட்ஸ்அப் கொடுக்குறோம் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியுன்றதால நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் சொல்லியிருக்கேன். இது எதுவுமே நான் டீட்டெயிலாக சொல்லலை. ஏன்னா ஒரு சிஸ்டர் தான் ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கீங்களே, நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்னென்ன பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியும், ஏன்னா அவங்க சொல்கிறது கரெக்ட். இப்போ நிறைய பேர் நியூவாக வந்துட்டு இருக்கீங்க நம்ம சேனலுக்கு. ஸோ எல்லாமே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சிவி நேச்சர் அப்படின்றதுல நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்துட்டு ஆர்கானிக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோம். அதில் மெயினாக ரொம்ப பிச்சுக்கிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா இந்த சத்து இந்த நலுங்கு மாவு. ஸோ நலுங்கு மாவு வந்து ஃபஸ்ட்டு நான் எனக்காக ப்ரிப்பேர் பண்ணது. எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னு, எனக்காக ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் அது எனக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு ஒரு நாலஞ்சு பேர் கேட்டு அது அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பியூட்டி பார்லர் கேட்டிருக்காங்க. ஒரு பியூட்டி பார்லரில் கொடுத்துட்ருக்கோம் ரெகுலராகவே. ப்ளஸ் வந்து யார் யாருக்கு மேரேஜ் ஆகுதோ அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஆர்டர் போட்டுருவாங்க. அது வேறு எதுவுமே போட தேவையில்லை, நீங்கள் க்ரீம் அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இதை நீங்கள் யூஸ் பண்ணாலும் நல்ல க்ளோ ஆகும் ஃபேஸு. ஸோ இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு சேனல் நிறைய பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்கல்ல. ஸோ எனக்கு வந்து எங்களுக்கும் நலுங்கு மாவு வேணும்னு சொல்லிட்டு நிறைய தம்பிங்க வந்து எனக்கு ரிப்ளை பண்ணாங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லாம் பண்ணாங்க நம்பர் கொடுத்ததுக்கப்புறம். ஏன்னா எங்களுக்குலாம் முகம் பொறி பொறியாக இருக்குது, எங்களுக்குலாம் கிடையாது, கேர்ள்ஸ்க்கு மட்டும் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பாய்ஸுக்குமே நம்மக்கிட்ட வந்து நலுங்கு மாவு இருக்குது. ஸோ கேர்ள்ஸுக்கும் இருக்குது, பாய்ஸுக்கும் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கண்டிப்பாக சொல்வீங்க, இது வந்து உண்மையிலேயே நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விளம்பரத்துக்கும் நான் எதையுமே பண்ணுறது கிடையாது. எனக்கு என்ன ரிசல்ட் கொடுக்குதோ அதை மட்டும்தான் நான் வந்துட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன், அது கொண்டு வரேன் அது வியாபாரத்துக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்து மாவு. ஸோ ச இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, நலுங்கு மாவில் வந்துட்டு இருபத்தி மூணு பொருள் போட்டிருக்கேன். அது என்னென்னன்றது எல்லாருமே என்னால் ஷோ பண்ண முடியாது, ஏன்னா இது பிஸ்னஸ் பர்பஸ் அப்படின்றதால வாங்கி வச்சிருக்கிறத நான் உங்களுக்கு ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் காட்டுறேன். அதாவது ஃப்ரெஷ்ஷாக நேற்று தான் வாங்கினேன், அதனால உங்களுக்கு அது வந்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும்ல, கண்ணார பார்த்து நம்பணுன்றதுக்காக அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சில காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோம். ஸோ சத்து மாவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பொருள் போட்டு சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோம். இது பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாமே சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து விரதம், அந்த விரதம்லாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்மளுக்கு சத்து மாவு தான் கை கொடுக்குது. ஏன்னா சொல்லியிருக்காங்க, நான் காலையில் வந்து விரதம் இருக்கும்போது நான் ஒரு சொம்பு குடிச்சிருவேன், அதுவே எனக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. ப்ளஸ் சோப்பு, சோப்பு வந்துட்டு ஆர்கானிக்காக நீங்கள் என்ன மாதிரி சோப்பு கேட்குறீங்க, முப்பத்தி வகையான சோப்பு, முப்பத்தி மூணு வகையான சோப்பு இருக்குது. நீங்கள் என்ன சோப்பு கேட்குறீங்களோ உங்களுடைய கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னும் போது அதை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். எனக்கு இப்படியே ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னா அதுலேயும் ரெடி பண்ணி கொடுக்குறேன். மெயினாக இந்த நலுங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே நான் சோப்பு ரெடி பண்ணி கொடுக்குறேன். அது குப்பை மேனி, நீம், அதுக்கப்புறம் வந்து ஒயின் சோப்பு, இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து ஃபாஸ்ட் மூவிங் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப fast moving. Wines, goat milk, wine பார்த்தீங்கன்னா அந்த ஒயின் பாட்டிலே வாங்கி வச்சுருக்கோம்.
Goat milk.
ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது குப்பை மேனி சோப்பு வந்துட்டு குப்பை மேனி இலை பறிச்சுட்டு வந்து மஞ்சள் தண்ணி உப்பு போட்டு அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து வயசானவங்களாம் நம்மக்கிட்ட வந்து குப்பை மேனி சோப்பு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாமே.
காலேஜ் பசங்க
ஆ காலேஜ் பசங்க வந்துட்டு பிம்பிள் ரொம்ப அதிகமாகி ரொம்ப ஒரு மாதிரி ரஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
புகப்படும்.
அவங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணது குப்பை மேனி தான் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு அவங்களுமே இப்போ ரெகுலராக வந்து ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் இருக்கிறதுலே ம் இருக்கிறதுலே நாலு நாள் மூணு நாளே ரிசல்ட் கொடுக்குது.
நாலு நாளில் போச்சு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மேனி நீம் சோப்பு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேலே மாடி தோ மாடியில் அங்கேயும் குப்பை மேனி இருக்குது, அம்மா வீட்டுக்கிட்ட குப்பை மேனி இருக்குது, வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறது. ஸோ அது இல்லாமல் வேப்ப மரம் இருக்குன்றதால இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருள். ஸோ அதனால இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே சின்ன சோப்பே வந்துட்டு ஐம்பது ரூபா தான். ஸோ அதனால் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
சின்ன சோப்புன்னா நான் எவ்வளோ? எண்பது கிராம்,
கிராம் பார்த்தீங்கன்னா எழுபது, அது பெரிய சோ அதாவது சின்ன சோப்பு பெரிய சோப்புன்னு வச்சுருக்கோம். அதோடைய கிராம் பார்த்தீங்கன்னா சின்ன சோப்பு எழுபதுலேருந்து தொண்ணூறு கிராம் அந்த கிராம் வரைக்கும் போகுது.
எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரைக்கும் வரும்.
பெரிய சோப்பு நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் வரைக்கும் போகும். ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ராடக்ட் ஷாம்பு இருக்குது, ஆர்கானிக் ஷாம்பு. இதுவுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமைஸ் கஸ்டமைஸ் அப்படின்னா என்ன அப்படின்னீங்கன்னா, இருங்க என் கேமரா வந்து சிரிக்கிறதே எனக்கும் சிரிப்பு வருது, சிரிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு
நீ பேசுறத ப்ளூ பர்ஸில் போட்டு விட்ற போடுற.
போடாது ப்ளீஸ். சரி, கஸ்டமைஸ் வந்துட்டு என்ன என்னதான் அப்படி கஸ்டமைஸ் அப்படின்னா, எனக்கு ஹேர் ஃபால் இருக்குது, நான் வந்து எனக்கு ஆலுவேரா சூப்பராக ஒத்துக்குது, நான் ஆலுவேரா ஜெல் யூஸ் பண்ணுறேன், எனக்கு அதில் ஷாம்பு ரெடி பண்ணி கொடுக்குறேன், தாராளமாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதே போல் ஃப்ளாக்ஸி நான் யூஸ் பண்ணுவேக்கா.
ஆலுவேரா ஜெல்னா நம்ம ஆலுவேரா ரெடி பண்ணி ஒரிஜினல் ஜெல்.
ஆமாம், ஒரிஜினல் மேலே இருக்குது மாடியில்
ஆ, ஒரு சில பேர் வந்துட்டு கடையில் வாங்குற ஜெல்லெல்லாம்
வாங்க அந்த ஜெல் அப்படிலாம் கிடையாது. ஆலுவேராவே பறித்து நீங்கள் அந்த ஷாம்பு யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த சைடில் இருக்கிற பச்சையெல்லாம் வரும், திப்பி திப்பியாக வரும் உங்களுக்கு, அந்த பல்ப் அந்த மாதிரியே வரும். ஸோ ஆலுவேரா பறித்து அதை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஷாம்பு ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதே போல் ஃப்ளாக்ஸி நான் யூஸ் பண்ணுறேன்க்கா, நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறேன், எனக்கு அதை ஷாம்பு ரெடி பண்ணி கொடுங்கன்னா அது ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஆலுவேரா வெறும் ஆலுவேரா கிடையாது, அதில் விட்டமின் இ கேப்சூல் போட்டு அந்த ஷாம்பு ரெடி பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் சேக்கா ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு வேற என்ன shampoo,
rice rice water
rice water shampoo. அதாவது நீங்கள் என்னென்ன ஷாம்பு கேட்குறீங்களோ அது எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். எனக்கு வந்து அது நீம் ப்ளஸ் செம்பருத்தி இதுதான் வந்து ஃபாஸ்ட் மூவிங் நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா இது வந்து ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணுது, டேண்ட்ரஃப் அதுக்குமே வந்துட்டு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அது ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷாம்பு எல்லாமே டூ ஹண்ட்ரட் எம்எல்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து எனக்கு எப்படி நான் டூ ஹண்ட்ரட் எம்எல் எக்ஸ்ட்ரா எடுத்தோடனே வாங்குறது அப்படின்னா ஹண்ட்ரட் எம்எல்லையும் இருக்குது. நீங்கள் அதுவுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி
ஏம்மா டூ ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அப்புறம் ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது.
இல்லை ட்ரையல் கேட்குறவங்களுக்கு ஹண்ட்ரட் எம்எல் கொடுக்குறேன்.
ஆ, இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங்.
டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் ஸ்டார்டிங்கு. ஹண்ட்ரட் எம்எல் யார் கொடுக்கறதில்ல. எனக்கு உங்ககிட்ட ஃபஸ்ட் டைம் வாங்குறேன் எப்படி நான் நம்புறது, நான் காசை செலவு பண்ணிட்டேன் என்ன பண்ணுறது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் எம்எல்லும் கொடுக்குறோம், கஸ்டமைஸும் கொடுக்குறோம். எனக்கு வந்து செம்பருத்தி பூவில் நீங்கள் ஷாம்பு ரெடி பண்ணி கொடுங்குறேன்னா கொடுங்க அப்படின்னா அதுவும் கொடுக்குறோம். வித்தியாசமான ஏதாவது ஒன்று கேட்டிங்கனாலும் கொடுக்குறோம். ஆனால் என்னால் முடிஞ்ச அதெல்லாம் கிடையாது, ஏதாவது அப்படின்னாலும் கொடுக்குறோம்.
மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் கொடுப்பீங்களா?
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே சொல்லியாச்சுல ஷாம்பு. ஸோ இப்போ சேக்கா சேக்கா இது மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க.
சத்து மாவு சொல்லியாச்சு.
அவங்களாம் கேட்குற அன்னைக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுப்பேன். உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா கால் கிலோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி வந்துட்டு சேக்கா தூளும் அரைக்கிறேன்.
அந்த மிளகாத்தூளை பற்றி சொல்லுங்கள்.
சேக்கா தூள் மிளகாத்தூள் வந்துட்டு அது வந்துட்டு எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு சொன்னது, எங்கள் அம்மா வந்து எனக்கு சொன்னது. இது வந்து நீங்கள் அந்த ஒரு மிளகாத்தூளை வச்சு இதில் வந்து நான் சோம்பு போட மாட்டேன். ஸோ அதனால உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி கறி ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி கிடையாது. இந்த மிளகாத்தூள் வச்சு நீங்கள் சா சாதாரணமாக அந்த காய்கறி வறு வறுவல் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கறி குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பார் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காமனான ஒரு மிளகாத்தூள், அதாவது அந்த சோம்புலாம் இல்லாமல் இருக்குது. நிறைய பேருக்கு சோம்பு போட்டால் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஆமாம், அதனால நீங்கள் அது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்களுக்கு. அந்த அது நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு மிளகாத்தூள் வந்து பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கால் கிலோலேருந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அவ்வளோதான்.
சீயக்காக்கு எத்தனை போட போடுறீங்க?
சேக்காக்கு மொத்தம் பதிமூணு பொருள் போட்டு சேக்கா அரைக்கிறேன். சேக்கா வந்துட்டு வெறும் சேக்கா, அதுக்கப்புறம் பூந்தி கொட்டை, அப்புறம் பச்சை பயிறு, இது மட்டும் இல்லாமல் மொத்தம் பதிமூணு பொருள். அந்த பதிமூணு பொருளை வந்துட்டு ஹேர் ஃபால் என்னென்ன கண்ட்ரோல் பண்ணுதோ, ஃபேஸுக்கு தேவை, சாரி ஹேருக்கு என்ன தேவையோ, நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய், இந்த மாதிரி முக்கியமான ஐட்டம்ஸ்லாம் மட்டும் போட்டு பதிமூணு பொருள் போட்டு நான் ரெடி பண்ணுறேன். ஏன் எதையுமே சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அது பிஸ்னஸ் பர்பஸ், அதனால சொல்ல முடியல. ஸோ இப்போ நலுங்கு மாவுக்கு வாங்கியிருக்கேன். ஸோ அதை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு. ஆனால் இது வந்து வாங்கலை. நான் வந்து எந்தெந்த பொருள் வாங்க முடியாமல் நமக்கு வந்துட்டு ஆர்கானிக்காக பறிக்க முடியும் கிடைக்கும் அப்படின்னா அந்த பொருளை வந்து வாங்குறது கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு பறிச்சிடுறது. இப்போ எங்கள் அம்மா வீட்டில் இது இருக்குன்றதால நான் வேப்பிலை பறிச்சுட்டு வந்துட்டேன். இதை காய வைக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வாங்கினது தான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சத்து மாவுக்காக வாங்கினது தான். இது வந்து கைக்குத்தல் அரிசி, அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ரொம்ப பாரம்பரியமான அரிசி.
ரொம்ப பாரம்பரியம்.
நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, ஒரு சில பேருக்கு தான் தெரியுது. இதுவுமே நான் சத்து மாவுல போட்டு அரைக்கிறது தான்.
இதை சாப்பிட்றதில்ல மே நிறைய பேர் கை குத்துற அரிசியில்.
ஆ கிடைக்கவும் மாட்டேங்குது. நாங்கள் வந்து ரெகுலராக ஒரு இடத்துல சொல்லி வச்சிருக்கோம், எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே வாங்கினது. ஸோ இந்த மாதிரிலாம் நாங்கள் நிறைய போட்டு அரைக்கிறோன்றதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ.
செம்பருத்தியம்மா சத்தமாக போடுறீங்க?
ஏய் அது தனிப்பா, அது நான் அங்கே மொ வாங்கும்போது மொத்தமாக வாங்கினது. அதை எடுத்து இதில் இருந்துச்சுன்னு எடுத்து டக்குன்னு காட்டினேன். செம்பருத்தி பூ
ஃபஸ்ட்டு குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா?
எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி தான். நான் வந்துட்டு குவாலிட்டி அங்கே நம்ம வாங்குற இடத்துல சத்து மாவுக்கும் சரி நலுங்கு மாவுக்கும் சரி எல்லாமே வந்து குவாலிட்டி இருக்குது, ஃபஸ்ட் குவாலிட்டி. ஏன்னா அவங்க சத்து மாவு ஒரு வாட்டி சத்து மாவுக்கு வாங்கும்போது தான் பாதாம் கேட்டோம், பாதாம் முந்திரி தானே கேட்டோம். ரெண்டுமே கேட்கும்போது நீங்கள் சத்து மாவுல தானே போடுறீங்க, குவான்டிட்டி கம்மியாக தானே போடுவீங்க, செகண்ட் குவாலிட்டி போட்டுக்கோங்க, இதுதான் பேக்கரிக்கு யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் எங்களுக்கு வேணாம், நாங்கள் குழந்தைங்களாம் சாப்பிட்றோம், நாங்களே அதான் யூஸ் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னோம். அதே போல் இதுலேயுமே இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா துளசி, துளசி இதெல்லாம் போடுற துளசி இலை, அதுக்கப்புறம் வந்துட்டு ரோஸ் பேட்டல்.
ரோஸ் பாட்டிலையும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்குது.
ஆமாம், கா எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி தான். எதுவுமே எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டிக்கு ரேட் டிஃபர் ஆகும். ரொம்ப டேஃப் டேட்டு சாரி ரேட்டு ரொம்ப ரேட்டு வந்து டிஃபர் ஆகும்.
ம் ரேட்டு ரேட்டு அதிகமாகிடும். ம்
ஆனால் நான் அப்படி வாங்குறது கிடையாது, ரேட்டை வச்சுலாம் நான் வாங்குறது கிடையாது. ஏன்னா இது ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறது, அதே போல் உள்ளே சாப்பிட்றது, அதனால ரேட்டில் மட்டும் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை. காஞ்ச நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கிச்சிலிக்கான்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பூலான் கிழங்கு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்துட்டு, அதாவது ஃபஸ்ட் குவாலிட்டி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் செகண்ட் குவாலிட்டியே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. ஆனால் எனக்கு நான் நேற்று இந்த ரேட்டுக்கு தான் வாங்கினேன். செகண்ட் ஃபஸ்ட் குவாலிட்டி இது இதுதான் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்கு. கஸ்தூரி மஞ்சள் ஃபஸ்ட் குவாலிட்டிலே வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, கிழங்கு பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த வாட்டி கையில் கிழங்கு எடுத்துருவாங்கன்னு சொல்லி பார்த்து இது வாங்கினது ஃபஸ்ட் குவாலிட்டி இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் பர்பஸ் காட்ட முடியாது, முக்கியமான ஐட்டம்ஸ் மட்டும் காட்டிடுறேன். ஸோ இதெல்லாமே நான் ஆட் பண்ணுறேன் நலுங்கு மாவுக்கு. ஸோ நலுங்கு நலுங்கு மாவில் பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நலுங்கு மாவில் இது நலுங்கு மாவுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
கடுக்காய்.
அவங்கவுங்க பிஸ்னஸ் பர்பஸ், நம்ம அதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த கலர் வருது பார்த்தீங்களா, அந்த கலருக்கு வந்து மூணே ஐட்டம் போதும். பச்சை பயிறு, அப்புறம் வந்துட்டு இது என்னது கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் ரோஸ் பெட்டல், இது மூணு போட்டாலே போதும், அந்த க அந்த நலுங்கு மாவுக்குரிய கலர் வந்துடும். ஆனால் நான் அப்படி போடுறது இல்லை, நான் வந்து போடுறது இருபத்தி மூணு பொருள், எதுவுமே மிஸ் ஆகாமல். ஸோ நான் முக்கியமான ஒரு பொருள் போடுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கசகசா. அது அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் போடவும் மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட், ஃபேஸ்க்கு ரொம்ப பெனிஃபிட்டு. அந்த ரேட் அதிகம். நீங்கள் அது வந்துட்டு நூறு கிராமே வந்துட்டு ரொம்ப அதிகம். எனக்கு ரேட் இப்போ தெரியல, நான் மொத்தமாக வாங்கினதா ரேட் பார்க்கல. ஆனால் கசகசா ரேட் பாருங்கள், ரொம்ப அதிகம். அதுவுமே ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து ஜாதிக்காய், கடுக்கா, அதிமதுரம், இது எல்லாமே யூஸ் பண்ணுறது. மெயினாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபேஸ் குழந்தைங்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப கலர் கொடுக்கறதுக்கு காரணம் இதுதான், இந்த மைசூர் தால். நான் நார்மலாக பச்சை பயிரும் போடுறேன், இந்த மைசூர் தாலும் போடுறேன். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று போட்டால் போதும். பச்சை பயிருமே வாங்கி வச்சிருக்கேன், பச்சை பயிரும் போடுறேன், கடலை மாவும் கடலைப்பருப்பு போடுறேன். ஸோ இந்த மைசூர் தாலும் போடுறேன். ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். நீங்கள் நூறு கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா எல்லாம் எடுத்த உடனே பவுடர் அவ்வளோ வாங்கி வச்சுட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்களா, அதுக்காக நான் ஸ்டார்ட் வித்து டெஸ்டிங்காகவே நூறு கிராம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்துட்டு எந்த அட்ரஸோ அந்த அட்ரஸ்க்கு ஷிப்பிங்கோட வந்துட்டு ஷிப்பிங் அமௌண்ட் இருக்குது, உடனே உங்களுக்கு வந்துட்டு டெலிவரி பண்ணிடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்துட்டு நல்லா வெயிலில் காய வைக்கணும், கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு. ஏன்னா இது ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தாலுமே அள்ளி அள்ளி போடும்போது அங்கங்கே ஒரு சில கல்லுலாம் இருக்குது. அதனால் அது எல்லாத்தையும் மொத்தமாக க்ளீன் பண்ணி உட்காந்து க்ளீன் பண்ணிவிட்டு வெயில் இன்னொரு வாட்டி காய வச்சுட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பேக் பண்ணிடுவோம். ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாளில் ரெடி ஆகிடும் எனக்கு தெரிஞ்ச மேக்ஸ். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளே போதும், ரெண்டு நாளில் ரெடி ஆகிடும். அதனால சில பேருக்கு டிலே ஆகுது. நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, கல்யாணம் வச்சுட்டு வேறு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தான் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்குலாம் ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் கிராம்லேருந்து இருக்குல்ல, ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து யூடியூப் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் யூஸ் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. அவங்க வந்து நீங்கள் யூடியூப்ல வந்து கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இவங்க கிட்ட வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட பெனிஃபிட்டும் அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஏன்னா ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு எப்பயுமே நம்புறது வந்து ரிவ்யூவில் தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம், ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா தான். இப்போ நானே என்னோட வியாபாரத்துக்காக நான் எவ்வளோ வேணாலும் சொல்லுவேன். ஆனால் ஒருத்தவங்க யூஸ் பண்ணி வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை வரும்ல. ஸோ அதுக்காக சொல்கிறேன். அதனால தயவுசெய்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.